மக்களே, Vijay Sethupathi அண்ணா அவர்கள் போன வாரம் அவ்வளவு படிப்பிச்சாரு வினோத்துக்கு. பீடையோட சேராத, காமரினோட சேராத, இதுதான் உனக்கு வந்து, அதாவது அவங்க தான் உன்னை ஒரு மைனஸா காமிக்கிறாங்க, இது வந்து உனக்கு ஒரு தரித்திரமா இருக்கு அப்படின்ற மாதிரி எவ்வளவோ படிப்பிச்சாரு. ஆனா ஒரு 2 நாள் நல்ல மாதிரி இருந்துட்டு, நல்ல மாதிரி இருக்கல, கூட நல்லவங்க இருந்தபடியா, Divya மேம் அவர்களோட இருந்தபடியா அந்த ஒரு சேர்க்கை வந்து தடப்பட்டிருக்கு. அது கெட்டதுக்குள்ள போகாம அந்த Divya மேமோட அந்த நல்ல வைப்ஸ் வந்து இவரை பாதுகாத்திருக்கு. அதுதான் உண்மை. சரியா? சரி, அப்ப அப்படி இருக்கக்குள்ள ஒட்டுமொத்த மக்களோட கேள்வி என்னன்னா, ஐயா வினோத், நீங்க யாருடைய டீமு? நீங்க வந்து Divya அவர்களுடைய டீமு. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா, அந்த தப்பு பண்ணவங்களே சொல்றாங்க, இந்த பீடை விஜே பார்வதி அந்த காமருடினே வந்து சொல்றாங்க, நாங்க வந்து Divya வை ட்ரிகர் பண்ணா அந்த டாஸ்கோட இதை வந்து மாத்தலாம் அப்படின்றதுக்காக நாங்க வாண்டட்டா பண்ணோம் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து சொல்றாங்க உங்ககிட்ட. சோ அப்ப நீங்க என்ன பண்ணீங்க? Divya அவர்கள் சொல்லிக்குள்ள Divya அவர்கள்ட்ட கத்துறீங்க, இங்க இந்த பீடை பிஜே பார்வதி அந்த உண்மையை சொல்லுது வாயால. சோ அப்போ ஒண்ணு வந்து நீங்க Divya அவர்களுடைய டீம், அப்ப அந்த டீம்மேட் என்னோட, நீங்க இன்னொரு டீம்மேட் என்ற கோபமும் உங்களுக்கு வரையில. அடுத்தது நீங்க இந்த வீட்டோட தலைவர், அப்ப கண்டிப்பா நீங்க வந்து இந்த தலைவர் வந்து இந்த Bigg Boss கொடுக்குற டாஸ்க்கு யாரு ஒரு நெகட்டிவிட்டி ஏற்படுத்துறாங்களோ, இடைஞ்சலா இருக்காங்களோ, இல்ல வீட்டுக்குள்ள யாரு இடைஞ்சலை ஏற்படுத்துறாங்களோ, அநியாயம் பண்றாங்களோ அதை தட்டி கேட்டுக்கணும். ஆனா நீங்க என்ன பண்ணீங்கன்னா வாய மூடிக்கொண்டு இருந்தீங்க, பேசாம அடிமை மாதிரி இருந்தீங்க. அடுத்தது சரி, இது எல்லாத்தையும் விடுங்க, ஒரு சக போட்டியாளரா நேர்மையா இருக்கிற மனிதன் என்ன பண்ணிருக்கணும், நேர்மை பக்கம் பேசியிருக்கணும். இங்க நீங்க பாதிக்கப்பட்ட நபர்கிட்ட வந்து கத்துனீங்க, Divya மேம் கிட்ட கத்துனீங்க, விஜய் பார்வதி கிட்ட அடிமை மாதிரி என்ற மாதிரி இருந்தீங்க. இதை விட அசிங்கமா இருந்தது அவருடைய இது தின்னு கொண்டு இருந்தீங்க. கவர் அது நீங்க ஒரேஞ்சா? சரி. சோ அப்ப என்னையா வினோத்து, இதுக்கு இவருடைய பிஆர் கூட்டம் கதறு கதறுன்னு கதறுது. சரி, ஒட்டு மொத்தமா கதறாதீங்கடா வினோத்தோட பிஆர் கூட்டம், கதறல் இன்னும் பயங்கரமா இருக்கணும். கனவு கண்டு கொண்டிருக்கீங்க, அந்த ஸ்டேஜில் கூட நிற்க மாட்டாரு, மார்க் my words. சரியா? ஸோ கூடிய சீக்கிரம் முடிஞ்சிருவான். ஸோ அதுக்கு கதறதுக்கு வச்சுக்கொள்ளுங்க. ஓகே, சரி, அப்படி இருக்கக்குள்ள இதுதான் வினோத்தின் உண்மை முகம். நேத்து அந்த டாஸ்க்கு பாதிக்க கூடாது, அந்த ஷோவு பாதிக்க கூடாதுன்னு Divya மேம் அவர்கள் இவரை விக்ரம் அவர்கள்ட்ட இருந்தும் எஃப்ஜி அவர்கள்ட்ட இருந்தும் அவங்க ட்ரிகர் பண்ணிக்குள்ள அவ்வளவு தூரம் அட்வைஸ் பண்ணி இவரை ஒரு பாதுகாத்தாங்க. இவர் வந்து நேத்து கத்தி இருந்தாருன்னா இவருக்கு தான் ஒரு மைனஸா இருக்கும். அப்ப அப்படி அந்த பொண்ணு ஒரு ப்ரொடெக்ட் பண்ணாங்க. சரியா? ஆனா இங்க இவரு ஒரு தலைவரா, ஒரு வீட்டோட கேப்டனா செயற்பட்டிருக்கணும், ஒரு டீம்மேட்டா செயற்பட்டிருக்கணும், இல்ல ஒரு நல்ல ஒரு போட்டியாளர் செயற்பட்டிருக்கணும், உண்மையின் பக்கம் நின்றுக்கணும். மூணுமே வந்து இல்ல, மூணுமே வந்து இல்ல. அதுக்கு பதிலா இவர் Divya மேம் கத்துறது, பீடை விஜே பார்வதிக்கு அடிமையா இருக்கிறது, இவரோட பிஆர் டீம் வந்து சம்பந்தமே இல்லாம Divya மேம் அட்டாக் பண்றது. என்னங்கடா நியாயம் உங்கட?
கதறுங்கடா போங்கடா டே. சரி, ஓகே. சரி, இது எப்படி இருக்கக்குள்ள இன்னொரு சம்பவம். இதுதான் Divya மேம் அவர்களை ரொம்ப ரொம்ப அவங்களுடைய குணம், பணம் பண்ணாததை குணம் பண்ணுவாங்க. அதுல மக்கள் ஒருத்தங்களை உச்சத்துல வைக்கிறாங்கன்னா அந்த நபர் குணத்துல உயர்ந்தவங்களா இருப்பாங்க. Bigg Boss ஐ பொறுத்த வரைக்கும் ஒருத்தருடைய குணம் தான் அவங்கள மக்கள் மத்தியில உச்சத்துல கொண்டு போகும். இந்த சீசன்ல Divya Ganesh மேம் அவர்கள் எல்லா ரீதியிலையும் சரி, ஹார்ட் ஒர்க் அண்ட் டெடிகேஷன், திறமை, நல்ல மனசு, அடுத்தவங்களுக்கு உதவுறது, அழகு அப்படின்னு எல்லா விதத்திலும் Divya is number 1 இந்த ஷோ. சரியா? சரி, அப்படி இருக்கக்குள்ள ஒரு சம்பவம். இன்று வந்து பாத்தீங்கன்னா அரோரா அவர்கள் வந்து தோசை வந்து குக் பண்ணணும் அப்படின்னு வந்து இருப்பாங்க. குக் பண்ணிக்குள்ள அது தோசை வந்து எரிஞ்சிடும். அப்ப எல்லாரும் சர்வ் பண்ணிக்குள்ள Divya அவர்கள் சொல்லுவாங்க, நான் அந்த தோசையை எடுத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி. இதுதான் அந்த நல்ல குணங்கள் என்றது. ஆரி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒருக்கா இவங்க கேப்ரியலா குக் பண்ணிக்குள்ள அவங்களோட ட்ரெஸ்ஸோட பின்பக்கம் தெரியும். உடனே ஆரி அவர்கள் வந்து அப்படியே அந்த துணியால மறைச்சி விடுவாங்க. இப்படியான நல்ல குணங்கள் தான் ஆரியை எங்கேயோ கொண்டு போச்சு. அதே குவாலிட்டி, அதே நல்ல குணம் இந்த சீசன்ல ஒருத்தர்கிட்ட பார்க்க முடியுது. ஆக்சுவலா ரொம்ப சீசன், பல சீசனுக்கு அப்புறம் ஒருத்தர்கிட்ட பார்க்க முடியுது. யார்கிட்டனா Divya Ganesh மேம் அவர்கள். இது மட்டும் இல்லாம ஆரியா யார் கூட சேர்ந்தாலும் அவங்க அந்த சேர்றவங்களுக்கு ஒரு பாசிட்டிவிட்டி வரும். இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு டைம் வந்து இந்த சீசனுக்கு வந்த பெண்கள், ஆதிரி அவர்களா இருக்கட்டும், அரோரா அவர்களா இருக்கட்டும், ஒரு நெகட்டிவ் இந்த பீடை விஜய் பார்வதியோட ஒரு பிஆர் டீம் அந்த பீடை பண்ற அசிங்கத்தை மறைக்கிறதுக்காக அதே கேர்ள்ஸா தப்பா ப்ரொஜெக்ட் பண்ணி கொண்டு இருந்தது. ஆனா இப்போ Divya அவர்களை வந்து அவங்க ஒரு பிக் சிஸ்டரா பாக்குறாங்க. உள்ளுக்குள்ள இருக்க ஆதிரியா இருக்கட்டும், அரோராவா இருக்கட்டும், சுபிக்ஷாவா இருக்கட்டும். அதுல ஈவன் அரோரா அவர்கள் யாரையும் அக்கான்னு சொன்னதில்லை. ஃபார் the first time அவங்க திவ்யூ அக்கா அப்படின்னு Divya தான் சொல்றாங்க. அப்போ Divya அவர்களோட அந்த ஒரு கூட்டணி சேர்ந்ததுக்கு அப்புறம் அவ்வளவு அருமையா இருக்கு, அவ்வளவு அழகா இருக்கு. அந்த கேர்ள்ஸ் பண்ற நல்ல விடயங்களை மக்கள் ரசிக்கிறாங்க. இதுதான் பாசிட்டிவிட்டிக்கு இருக்கிற power. Divya is angel man, சரிங்களா? She is rocking in every way. நீங்க எத்தனை பேர் இதெல்லாம் நோட் பண்ணீங்க, என்ஜாய் பண்ணீங்க அப்படி என்பதை கமெண்ட்ல சொல்லுங்க. I am waiting for the finale moment மக்களே, சரிங்களா? Season 2, season 7 and waiting for the season 9. Mark my words. நன்றி.